ஆன ஆனந்தமயம் தேவம் निर्मலஸ்படிகா விருतिम ஆதாரம் ਸਰவ வித்யா நவஹய கிரியம்பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேய சேயங்கார் பணிவான நமஸ்காரங்கள். 17 11 2025 லிருந்து 6 3 2026 வரலம் உண்டான காலகட்டத்தில் கட்டத்தில் அதாவது கார்த்திகை மாதம் 1 ஆம் தேதி വിശ്വാவச வருஷம் பாத்தளயன திங்க கர்ம சனி அதாவது திங்கள் பிரதோஷ காலம் சோமவார பிரதோஷ காலம் மிகவும் வசந்த காலம் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார் சரி முதல்ல வந்து சனி பகவானுக்கு ஒரு வணக்கங்களை கொள்ளலாம் நீலாஞ்சன சமாவாசம் ரவிபுத்திரம் ஜமாக்கிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம் சனி பகவானை வணங்கி கொள்ளும் சனி பகவான் காரகத்துவம் அப்படின்னு சொல்லோமேயானால் அவர் வந்து பொதுவாகவே சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது ஆயுள் காரகன் அதை தவிர உங்களுடைய வேலை அதை தவிர உங்களுடைய பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் காரகத்துவத்தை கொடுக்குற அதுவரை உங்களுடைய தொழில் ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடன் நோய்வாய்ப்படுதல் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆறு அசிங்கப்படுறது அடுத்தவாகிட்ட வந்து அவமானப்படுறது முடிஞ்ச வரலும் வந்து மறைஞ்சி வாழக்கூடிய காலகட்டம் இது எல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சனிஸ்வரனால வந்து போராளி குணம் வரும் உங்கள் பின்னாடி வந்து மக்களுடைய செல்வாக்கு அதிகமாகும் சனி பகவான் எப்பொழுதுமே சனி கொடுக்கணும்னு நினச்சா யாராலையும் தடுக்க முடியாது சனி பகவானுடைய அதாவது சனி பகவானுடைய தசா புக்திகளில் தான் வந்து பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் வந்து பெரிய இடத்த பிடிச்சிருக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்குறோம் இந்த சனி பகவானின் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களினுடைய செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த லோயஸ்ட் பீப்புள் வந்து பிலீவ் பண்ணக்கூடிய அளவுக்கு சனியனுடைய காரகத்துவம் நல்லபடியாகவே அமையும் கீழ்த்தட்டு மக்களை வந்து நிச்சயமாக பயப்படுத்தக்கூடும் வசியப்படுத்தக்கூட கூட நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார் போராளி குணம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை எடுத்து வெளியே கொண்டு வருவார் இதன் மூலியமாக எந்த இடத்துல வந்து நேர்மை தன்மை இருக்கணுமோ போரா இந்த லோயர் அதை வந்து எடுத்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய முக்கியமான இது கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மிகவும் ப்ரொடெக்ஷனாக இருக்கக்கூடிய மிகவும் அதாவது அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ரொம்ப இதுவாக இருக்கக்கூடிய ஒரு காரகத்தமாக இருக்கக்கூடும் அதனால சனி சனி திசை வரும்போது பார்த்தாலே ஆனால் கீழ்த்தட்டு மக்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அந்த மாதிரியான பொசிஷன்ஸில் இருந்தோமே கண்டிப்பாக நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும் சரி இப்போ சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ரெண்டு ராசிக்கும் வந்து அவரே அதிபதி பத்து பதினொன்னாம் வீடு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஜீவன ஸ்தானம் ஜீவனம் ஆயுள் இது ரெண்டுத்துக்கும் வந்து காரகத்துவம் வச்சுருக்க கூடியவர் சனி சரி இந்த சனி கெடுதல் தான் பண்ணுவாரா அப்படின்னா அப்படி இல்லை சனியை வைத்து நிறைய நன்மைகளும் சனியை சனியை வைக்கிறதுனால ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வரக்கூடிய வாய்ப்பு அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய இடத்துல போய் உட்கார்றது மக்களின் செல்வாக்களை மக்களின் செல்வாக்குகள் மூலியமாக அதீத உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் மக்களால் போற்றப்படக்கூடியவர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி உச்சமாக இருந்தோ ஆட்சியாக இருந்தோ சுபர்கள் பார்த்தோ இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போராளி குணம் அதிகமாக இருக்கும் சனி ஆட்சி உச்சம் பெற்றால் பொதுவாகவே போராளி குணம் அதிகமாக இருக்கும் சரி இந்த சனி வந்து எந்தெந்த விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அது தவிர சிறுநீரக பிரச்சனை அதாவது கழிவு உபாதைகள் வரக்கூடிய பிரச்சனைகள் அதாவது கழிவு பாதையில் வரக்கூடிய உபாதைகள் கிட்னி ப்ராப்ளம் ப்ராப்ளம் அது தவிர வந்து இந்த ஸ்டூல்ஸ் பாஸ் ஆகக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக கருதப்படுறது அது தவிர எலும்பு தேய்மானங்கள் அதை வந்து சனியினுடைய பிரச்சனையாக சொல்லக்கூடியது ஏன்னா சனி மிகவும் முக்கியமான கிரகம் சரி இந்த சனி பகவான் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு இது பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சுவர்களின் பார்வையோடு இருந்தால் மிகவும் நல்லது பொதுவாக சோம்பல் குணம் கொண்டவர்கள் இந்த சனி பகவான் லக்னத்தில் சனி இருந்து சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் பேச்சில் வன்மை அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் பேச்சின் மூலியமாகவே பிரபல்யமாக கூடியவர்களாகவும் இருப்பார்கள் சட்டம் ஒழுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த ஆட்சி உச்சம் பெற்ற பங்கு மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இப்போ நிவர்த்தி கம்மியாக இருந்தது பார்த்தீர்களேனால் அவருடைய பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாச காலம் தான் வந்து இருக்க போறார் அதற்கு பிறகு அவருக்கு சனி பயிற்சி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி வருது அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் இந்த காலகட்டம் வரை வந்து அவருடைய வேகமான வழக்கமான பலன்களை யார் யாருக்கு எது சரியோ அந்த சரியான பலன்களை கொடுப்பார் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய கிரகம் துலாத்துல உச்சமாக இருக்கு அப்படின்னா துலாத்துக்கு என்ன அப்படின்னா கோல் வச்சிருப்பாங்க அது வந்து ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும் துலாம் அப்படின்னா வந்து தராசு வைக்கிறதுனால ரெண்டுமே ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு ராசி அதனால வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்திற்கும் இதற்கு அது கொண்டு கழிச்சு கொண்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நல்லதுக்கு நல்லதை கொடுக்கறதும் கெட்டதுக்கு கெட்டதை கொடுக்கறதும் சனியினுடைய வேலை அதனால சனி பகவானை பொறுத்தவரை நீங்கள் செய்த நன்மை நீங்கள் செய்த தர்மம் அது எல்லாத்துக்கும் உண்டான நிச்சயமான பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார் யார் யாருக்கெல்லாம் ஏழர சனி அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் இருக்கோ அந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே அவர் கொடுப்பார் இந்த காலகட்டங்களை தாண்டி வந்தவங்களுக்கு அவருடைய பிரச்சனைகள் என்ன அது எப்படி எப்படிலாம் மாற்ற மாற்றங்களை உங்கள் கொடுத்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் சரி இப்போ சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன ஒரு வேலை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுவோம் அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு சாதம் வைங்கும் குளிச்சுட்டு பெருமாளை காமிச்சுட்டு அதுக்கப்புறம் சாதம் காகத்துக்கு வைங்கும் அது தவிர சனிக்கிழமை எள்ளு வழக்கு போடுங்க யாருக்கு சனி பகவானுக்கு எள்ளு வழக்கு போடுங்க ஒரு எட்டு எட்டு எழு வழக்காவது போடுறது ரொம்பவும் முக்கியம் எட்டு பிரதட்சணம் வர்றதும் ரொம்பவும் முக்கியம் அதுவரை பார்த்தோம்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போதே காகத்துக்கு உண்டான விஷயங்கள் காகத்துக்கு உண்டானது அதாவது சாதம் வைக்கிறது காகத்துக்கு உண்டான வடித்த சாப்பாடு புதுசா புது சாதம் வந்து சனிக்கிழமை வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம் தவிர தோல் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுங்க உங்களால் முடிஞ்சது தவிர முடவன் கிரகம்னு சொல்லக்கூடியதுனால கால் உடைந்த கால் இது இல்லாமல் காரலை சாயிருக்கிறவா கால் ஊனமுற்றவர்கள் அவர்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்றதுனாலும் பண்ணுங்க சாப்பாடு பணம் மட்டும் கொடுக்காதீங்க ஏன்னா இந்த காரகத்துவத்துக்கு நீங்கள் தானம் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தேன்னா நல்லெண்ணெய் கொடுக்கலாம் தயிர் சாதம் கொடுக்கலாம் கருப்பு துணி கொடுக்கலாம் அது தவிர பார்த்தாலேனால் எள்ளு கொடுக்கலாம் அது தவிர உங்களால் முடிஞ்சது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது தோல்னா இந்த லெதர் ஷூஸு சாக் லெதர் பர்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம் லெதர் பேக் கொடுக்கலாம் லெதர் கோட் கொடுக்கலாம் லெதர் கிளவுஸ் கொடுக்கலாம் அது தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவர்கள் அதாவது வீடு இருக்கிறவர்கள் தவிர வந்து இப்போ அந்த சுவேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள் கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஷூஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம் இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த பாண்டு மம்முட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இது எடுத்துக்கொள்ளப்படும் இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த இரும்புன்னா ஆணி அந்த மாதிரி சுத்தி உளி இதெல்லாம் வாங்கி தானமாக சனிக்கிழமை கொடுக்கலாம் நல்லெண்ணெய் தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கலாம் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் கும்பராசியில் இருக்க கும்பராசியிலிருந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சம சப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மத்தில் உழும் அதாவது ஏழாம் இடம் ஏழாம் இடம் எல்லா கிரகங்களுக்குமே உண்டு அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான பார்வைன்னு சொல்லக்கூடியது மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் இது வந்து சனி பகவானுக்கு உண்டான விசேஷ பார்வைகள் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது மேஷத்தையும் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது விச்சிகத்தையும் சனி பகவான் பார்க்கிறார் இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வையில் வரக்கூடிய ராசிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் கண்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உண்டான எளிய அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் சனேஸ்வராய சாயா சாயாபுத்திராய தேமிகி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாது அப்படின்றத ஒரு எட்டு தரம் ஒரு ஒரு நாளைக்கும் சொல்லிடுவாங்க நான் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து அதை லிங்க் போடுற போடுறேன் பாருங்கள் அதை பார்த்து எட்டு தரம் சொல்லுவாங்க உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக கரைந்து போகும் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவானுடைய பெயர் அதாவது வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் உங்களுக்கு ஜோதிடத்திற்கு அதாவது கன்சல்ட் வேணும் அப்படின்னா ஜோதிடத்திற்கு உண்டான கன்சல்டேஷன் வேணும்னா நீங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் எனக்கு அனுப்பி வைங்களோ என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்றேன் அந்த கட்டணத்தை நீங்க அனுப்பிச்சுட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதற்கு பண்ணதுக்கு அப்புறம் உங்க ஜாதகத்தை போட்டு அவங்களுடைய டிஸ்கஷன் பண்றேன் இப்போ நிறைய பேர் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனவாள்லாம் கூட சந்தி இருக்கிறது தெரியாம ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் நினச்சிருப்பா ஆனால் மிதுன ராசி மிருகசீரிஷத்தில் இருப்பா அதாவது உடைந்த நட்சத்திரங்கள்லையும் சரி நட்சத்திர பாதங்கள்லையும் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் இதனால வந்து உங்களுக்கு இப்போ நல்ல தசை நடக்கிறது நினச்சிருப்பீங்க தசை ஒன்றும் கை கொடுக்காது பெரிய பிரச்சனையில் மாற்றிட்டு இருப்பீங்க சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவான் வக்ர நிவர்த்தியினுடைய பலன்களை பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சுக்கரன் இந்த ராசிக்கும் ரிஷவராசிக்கும் ராசிக்கும் சனி பகவான் மிகவும் யோகர் ஏன்னா ரெண்டு அதாவது சொல்லப்போனால் போனால் ரெண்டு அதாவது ஒம்பது பத்து தர்மகர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் ஒம்பது பத்தின் அதிபதி அதனால் மிகப்பெரிய யோகர் இந்த ரிஷபத்திற்கும் துலாத்திற்கும் இருப்பினும் இப்போ இப்போ கோச்சார பிரகாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வரும் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல பத்தாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இப்போ வந்து ஆட்சி பெற்று போய் வக்கர நிவர்த்தி அடைகிறார் ரொம்ப பெரிய விசேஷம் என்னென்னா பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் இந்த ஜீவனஸ்தானத்திலேயே வந்து இருக்கிறதுனால சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுப்பார் அதாவது வேலையில் பெரிய ஏற்றம் தொழிலில் பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பொது காரியங்களுக்கு நீங்க நிச்சயமாக செலவு பண்ணக்கூடிய காலகட்டம் தவிர வந்து பொது காரியங்களுக்கு நீங்க செலவு பண்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ஜீவனத்தை மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும் வேலையில மாற்றங்கள் ஏற்படும் மாற்றங்கள் அப்படின்னா ஏற்றத்தோடு இருக்கும் உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய வேலையிலேயே ப்ரமோஷன் ப்ரொமோஷன் இருக்கும் வேலையில் வந்து வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுப்பார் ஏன்னா பத்தாம் இடத்தை வந்து பத்தாம் இடத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்ன்றது ஜோதிட சாஸ்திரம் அதுவும் சனி ஆட்சி பெற்று போயிருக்க இது இவ்வளோ நாளாக வந்து எம்என்சி கம்பெனிலலாம் வெயிட் பண்ணியிருந்தீங்க பார்க்கணுன்றிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எம்என்சி கம்பெனியில் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு தொழில் சொந்தமான தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃப்ளாஷ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய திரைக்கு முன்னால் வந்து செல்லக்கூடிய இவர்கள் கலைஞர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிதாக திரைக்கலைஞர்களுக்கு இப்ப வந்து இது புக் ஆகும் அவங்களுக்கு வந்து புது படங்களோ புது சீரியல் இந்த மாதிரியான விஷயங்கள் பெரிய திரை நடிகர் நடிகைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த காலகட்டம் அமைப்போறது இதோட பார்த்தோம்னா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்னடாது பத்தாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்காரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை பற்றி சொல்றாருன்னா பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடியது ஜீவனஸ்தானம் தொழில் அதாவது துணியை சார்ந்த தொழிலாக இருந்ததுனால் பெரிய ஏற்றம்

அயன சயன ஸ்தானத்தினுடைய அந்த காரகத்துவத்தையும் இவர் தான் பார்க்கிறார் அதை தவிர வந்து இந்த பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து மறைந்து வாழக்கூடிய இடம் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய இடத்த சொல்லக்கூடியது இந்த மாதிரி விஷயங்கள்ல ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்க ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷவராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அது தவிர பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து சனி இருக்கிறதுனால தூக்கத்தை கெடுப்பார் என்ன சார் இது இப்படி சொல்லிட்டீங்கன்னா தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பாக தூக்கமின்றி அந்த தொழிலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர பார்த்தோம்னா வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றவங்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அது தவிர இந்த கடல்வாழ் உயிரினங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழில பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் எடுக்கக்கூடிய தொழில் அதை தவிர இரும்பு சம்பந்தமான ஸ்டீல் சம்பந்தமான தொழில்கள்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நாலாம் இடத்த சனி பகவான் பார்க்கறது நாலாம் இடத்த சனி பகவான் படிப்புல சிறு சிறு தடைகள் வரக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் உண்டு இந்த அதனால வந்து பார்த்தாலும் இந்த இந்த மாணவர்களுக்கு மாணவர் சமூகத்திற்கு தடைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலை சற்று கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுடைய சுகங்கள் கிடக்கூடும் வீடு வாசல் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு சற்று தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா நாலாவணம் அப்படின்னு சொல்லக்கூடியது வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஸ்தானமாக சொல்லக்கூடியது வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள்ல தட்டி தாயின் தாயின் சொல்லக்கூடிய சற்று இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா புரிதல் இல்லாமல் இருக்கும் ஒரு தடவைக்கு நாலு தடவை படிக்கிறது நல்லது மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு சோம்பேறித்தனம் சோம்பல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சம சப்தமத்தையும் பத்தாம் பார்வையில் பார்க்கிறார் சனி பகவான் சப்தமத்தை சம பார்க்கறதுனால அவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை கணவன் மனைவிக்குள்ள பிணக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர ஏன்னால் பார்ட்னர்ஷிப் தொழிலில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படும் சரி மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த ராசிக்காரர்களுக்கு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் செய்யக்கூடிய வேலையிலையும் மாற்றம் இருக்கும் அதில் வந்து உயர் பொறுப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதன் மூலியமாக பணம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் தூக்கம் நிச்சயமாக கெடும் அதை தவிர உடல் ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்துக்குவாங்க உங்களுடைய சுகங்கள் சற்று கிடக்கக்கூடிய வாய்ப்பு தாயின் உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு தடவைக்கு நாலு படிக்கிறது நல்லது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறது கல்வி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதனால் சிறு சிறு மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே எதிர்பாலனத்தோ ஒரு மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு

அது வந்து கீழ்தட்டு மக்களுக்கு தானம் பண்ணுவோம் இதன் மூலியமாக சனி பகவானால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய தசாபுக்தி சரியில்லைனாலும் நிச்சயமாக இந்த சனி வக்கர நிவர்த்தி நல்ல ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும்